Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்தில் பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஆதீன சைவ திருமடம் அமைந்துள்ளது. மடத்திற்கு சொந்தமாக மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோவில், சீர்காழி, மாதிரிவேலூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் மெட்ரிக் பள்ளிகள் அமைந்துள்ளன. இவற்றில் சீர்காழி எழில் மலர் மெட்ரிக் பள்ளி மற்றும் மாதிரிவேலூர் குருஞான சம்பந்தர் பள்ளி ஆகியவற்றில் பயின்று தற்பொழுது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள நூற்று முப்பத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு ஹால் டிக்கெட் வழங்கும் நிகழ்ச்சி ஆதீன திருமடத்தில் நடைபெற்றது. ஆதீன இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் மாணவ மாணவிகளுக்கு ஹால் டிக்கெட் வழங்கினார். தொடர்ந்து தேர்வு எழுதுவதற்கான எழுதுகோள் மற்றும் இனிப்புகள் வழங்கி ஆசி நல்கினார். நிகழ்ச்சியில் பள்ளி நிர்வாகிகள் மார்க்கோனி இமயவரம்பன், சரண்ராஜ், செந்தில், பள்ளி முதல்வர்கள் மனோகரன், விஜய் ஆகியோர் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.